இங்க புதுசா ஒரு கேக்டஸ் செடியை தோட்டத்துக்கு கொண்டு வர்றாங்க. அது அந்த இடத்த பார்த்ததும் ரொம்ப ஹாப்பியா அங்க இருக்கிற மத்த செடிகளோட ஃப்ரெண்ட் ஆகணும்னு தாவி தாவி அதுங்க கிட்ட வருது. அங்க இருந்த ரெண்டு செடியும் இதோட உடம்பு ஃபுல்லா முள்ளா இருக்கதை பார்த்ததும் பயந்து கத்துதுங்க. அந்த குட்டி செடி இதை பார்த்து பயத்துல அழுதுருது. உடனே சன்ஃபிளவர் கோமா முறைச்சுக்கிட்டே இதை போக சொல்லுது. இதுவும் ஃபீல் பண்ணிட்டே அங்க இருந்து தள்ளி போயிருது. கொஞ்ச நேரம் கழிச்சு பலமா காத்தடிக்க அப்ப அந்த குட்டி செடியோட தலையில இருந்த பூக்கள் எல்லாம் அப்படியே காத்துல பறக்குது. இதை பார்த்து சன்ஃபிளவர் கைதட்டி ரசிக்குது. பறந்து வந்த பூக்கள் எல்லாம் கேக்டஸ் பிடிச்சு அதோட முள்ளு மேல ஒட்டுது. இதை பார்த்து ரெண்டு பூக்களும் கோமா முறைச்சுக்கிட்டே திரும்பிக்குதுங்க. அப்புறம் அந்த கேக்டஸ் இவங்க கிட்ட ஃப்ரெண்ட் ஆகணும்னு கையில இருந்த முள்ளெல்லாம் வெட்டி எடுத்துட்டு இவங்க கிட்ட காட்டுது. இவங்க அதை பார்த்து சிரிச்சுக்கிட்டே அதை கிண்டல் பண்றாங்க. இதனால இது ஃபீல் பண்ணிக்கிட்டே நைட்டு ஃபுல்லா அழுதுகிட்டே இருக்கு. அப்ப சடனா ஏதோ ஒரு சவுண்ட் கேட்க இதுவும் என்னன்னு பாக்குது. அங்க ஒரு முள்ளம்பன்றி பறந்து வந்து இது மேலேயே இடிச்சிருது. இது அதை பார்த்ததும் நம்மள மாதிரியே இருக்குன்னு அதை தொட பாக்குது. அதுக்கும் இதை பிடிச்சு போய் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிடுறாங்க. தினமும் ரெண்டு பேரும் சேர்ந்து ஜாலியா விளையாடுறாங்க. ஒரு நாள் திரும்பவும் காத்தடிச்சு அந்த குட்டி செடியோட பூக்கள் எல்லாம் பறந்து வருது. அது இவங்க ரெண்டு பேர் மேலையும் ஒட்டினதை பார்த்து திரும்பவும் ரெண்டு பூக்களும் முறைக்குதுங்க. அப்ப அந்த முள்ளம்பன்றி உடம்பாட்டி அதை பறக்க விட்டுருது. கேக்டஸும் அதே மாதிரி உடம்பாட்டி பூக்களை பறக்க விட்டுருது. இவங்க ஜாலியா விளையாடுறத பார்த்த குட்டி செடியும் கைதட்டி சந்தோஷமா இவங்க கூட பேசுது. கடைசியில எல்லாரும் ஒன்னா ஃப்ரெண்ட்ஸ் ஆகிடுறாங்க.